அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை எனது பிறவி பயன் திட்டம்னு சொன்ன புரட்சி தமிழரோட இன்னொரு கனவு திட்டம் தான் சரபங்கா நீரேற்று திட்டம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் நான்காம் தேதி சேலம் மாவட்டம் இருப்பாளி கிராமத்துல மேட்டுப்பட்டி ஏரியில இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சாரு எடப்பாடியார். மேட்டூர் அணையில இருந்து மழை காலத்துல வெளியேறுற உபரி நீர் வீணா கடல்ல கலந்துட்டு இருந்தப்போ அதை எப்படி பயனுள்ள முறையில மாத்தலாம்னு எடப்பாடியார் சிந்தித்ததோட விளைவு தான் சரபங்கா நீரேற்று திட்டம். சரபங்கா வடிநில பகுதியில வறண்ட ஏரிகள் மற்றும் குளங்களுக்கு நீர் வழங்குற இந்த திட்டத்தோட மதிப்பு மட்டும் ஐநூத்தி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய். மேட்டூர் அணையோட வெள்ள உபரி நீரை மின் மோட்டார் மூலம் நீரேற்றம் செய்து சரபங்கா வடிநில பகுதியில உள்ள நூற்றுக்கணக்கான ஏரிகள் மற்றும் குளங்களுக்கு திருப்பி விட்டாரு puratchitamilar. ஒன்பது ஒன்றியங்கள்ல உள்ள பனிரெண்டு பொதுப்பணித்துறை ஏரிகள், எண்பத்தி எட்டு ஊராட்சி ஒன்றிய ஏரிகள் மற்றும் குட்டைகள்னு மொத்தம் நூறு ஏரிகள் நிரம்பி சுமார் நாலாயிரத்தி முந்நூறு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்றது. அதோட நாற்பதாயிரம் ஏக்கர் பரப்புல நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்தது. ஆயிரக்கணக்கான கிணறுகள் மற்றும் ஆழ்குழாய் கிணறுகளில் தண்ணீர் தட்டுப்பாடு நீங்கியது.
மேட்டூர் அணை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டிலிருந்து பயன்பாட்டுல இருக்கு. இத்தனை ஆண்டுகளாக அணையிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரானது கடல்ல தான் கலந்துட்டு இருந்துச்சு. தமிழ்நாட்டை இதுவரை எத்தனையோ பேர் ஆட்சி செய்திருந்தாலும் மேட்டூர் அணை உபரி நீரை விவசாயிகளுக்கு பயன்மிக்கதாக மாற்றிய ஒரே தலைவர் நம்ம எடப்பாடியார் தான். சரபங்கா திட்டத்தின் மூலம் விவசாய நிலங்களுக்கு பாசன வசதி செய்து தந்ததோடு மட்டும் இல்லாம குடிநீர் பற்றாக்குறையையும் தீர்த்து ஒரே பந்தில் ரெண்டு சிக்சர் விளாசினார் எடப்பாடியார். சேலம் தலைவாசல் பகுதியில ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒருங்கிணைந்த கால்நடை பூங்கா ஒன்றையும் திறந்தார் எடப்பாடியார். விவசாயிகள் புயல், வெள்ளம், மழைக்காற்று உள்ளிட்ட இயற்கை சீற்றங்களால பாதிக்கப்பட்ட போதெல்லாம் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நிவாரணம் வழங்கி இந்தியாவுக்கே முன்னோடி முதல்வராக திகழ்ந்தாரு. ஏக்கருக்கு குறைந்தபட்சம் ஏழாயிரம் ரூபாய் நிர்ணயித்து விவசாய நிவாரண தொகையாக மட்டுமே சுமார் பதினோராயிரம் கோடி ரூபாயை வழங்கி இந்தியாவிலேயே எந்த முதல்வரும் செய்யாத சாதனையை செஞ்சாரு நம்ம எடப்பாடியாரு. தன்னோட ஆட்சி காலத்துல பதினாறு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் விவசாயிகள் கூட்டுறவு வங்கிகள்ல வாங்கிய பன்னிரெண்டாயிரத்து நூற்றி பத்து கோடி ரூபாய் பயிர்க்கடனை தள்ளுபடி செஞ்சு விவசாயிகள் தற்கொலையே நடக்காத மாநிலமா தமிழ்நாட்டை மாத்தி காட்டினாரு. அதனாலதான் எடப்பாடியாரின் ஆட்சி காலத்தை தமிழ்நாட்டு விவசாயிகளின் பொற்காலம் அப்படின்னு இன்னைக்கும் மக்கள் புகழ்ந்து பேசுறாங்க.